குழந்தைகளின் ஊட்டச்சத்துக்காக பிரதமர் மோடி வழங்கும் நிதி எங்கு செல்கிறது என பாஜக மாநில தலைவர் Annamalai தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதியில் செயல்படும் பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவில் அழுகிய முட்டைகளை திமுக அரசு வழங்கி இருக்கிறது என குற்றம் சாட்டியுள்ள Annamalai, குழந்தைகளின் ஊட்டச்சத்துக்காக பிரதமர் மோடி வழங்கும் நிதி எங்கு செல்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளார். பள்ளிகளில் வழங்கப்பட வேண்டிய முட்டைகள் அரசு முத்திரையோடு கடைகளில் விற்கப்படும் செய்திகளை பல முறை பார்த்ததாக தெரிவித்துள்ள அவர், தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகளின் உயிருடன் விளையாடுவதை அமைச்சர் கீதா ஜீவன் உணர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க தவறினால் திமுக அரசுக்கு பெற்றோர் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்றும் Annamalai எச்சரிக்கை விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு தடை விதிக்க கோரி தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சுகுணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 67 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை நீதிபதிகள் JP Parvathi Bala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக போலீசாரின் விசாரணையில் எவ்வித தவறும் இல்லை என மாநில அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதிட்டார். இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என கூறி தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தனர். மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை சிபிஐ விசாரிக்க தடை இல்லை என நீதிபதிகள் தெரிவித்தனர்.